ஓம் நமச்சிவாயம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நவராத்திரி தொடங்கி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை விஜயதசமியுடன் முடிவடைகிறது. இந்த பண்டிகையில் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விஜயதசமி வருவதால் குழந்தைகளை வித்யாரம்பம் என நெல்லில் எழுத படிக்க ஆரம்பிக்க வைப்பர் மற்றும் பள்ளிகளில் சேர்ப்பார்கள். நமது சென்னை வேளச்சேரியிலுள்ள வேளச்சேரியில் ராஜலட்சுமி தெருவிலுள்ள சிபிஎஸ் பள்ளியிலும் அந்த நாட்களில் ஆசிரியர்கள் வந்து இருப்பார்கள். பால்வாடி, எல்கேஜி என குழந்தைகளை ஆரம்ப கல்விக்காக அட்மிஷன் போடலாம். குழந்தைகளுக்கு புத்தகம், பேக் அனைத்தும் பள்ளியிலேயே கொடுப்பார்கள். சிபிஎஸ் வேளச்சேரி ஸ்கூல் கவர்மெண்ட் பள்ளி என்றாலும் மெட்ரிகுலேஷன் தரத்தில் நடத்தி கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். எனவே குழந்தைகளை அனைவரும் அங்கு கொண்டு வந்து சேர்த்து பயனடை பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.